மணியாக
சொக்கதை குடிக்க.
சர்பத்தல் குடிக்கிற மாதிரி தானே.
இப்படி ஒரு வாசம் இருக்கு.
வணக்கம் உறவுகளே, இன்னும் ஒரு புது காணொளியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் வந்து 10ஆம் திகதி, 5ஆம் மாதம் 10ஆம் திகதி இன்றைக்கு வந்து Swiss இல் இருக்கிற சியான் செல்வநாயகம் அவருடைய முதலாவது பிறந்த நாள், சின்ன பாபா முதலாவது பிறந்த நாள். அதை வந்து அவங்க இங்க இருக்கிற ஒரு கோயிலில் வந்து ஒரு அன்னதானம் கொடுக்கணும்னு சொல்லி அவன் அம்மா அவன் குடும்பத்தினர் ஆசைப்பட்டதை அகல்யா அக்கா மற்றது அந்த அக்கா அந்த ஹஸ்பண்ட் வந்து சாருசன் சொல்லி அவ ரெண்டு பேரும் இணைஞ்சு எங்களுக்கு 45,000 ரூபாய் பணம் அனுப்பியிருந்தவ. அதுலேருந்து இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு அன்னதானம் ஒன்று ஒழுங்கு பண்ணியிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் எனக்கு முதலாவது நோக்கம் வந்து அன்னதானம் இன்றைக்கு வந்து கஷ்டப்பட்ட ஊரில் ஒரு வாய் சாப்பாடு கொடுத்தா அது ஒரு சந்தோஷம், அது ஒரு நல்ல ஒரு விஷயம். அதுக்காகத்தான் இப்போ நான் வந்து வேறு வேறு இடங்களையும் கொடுக்கலாம். ஒவ்வொரு ஊர்களையும் பொறுத்து ஒரு சில ஊர்களை வந்து எல்லாருமே நார்மலாக வசதியான ஆட்களாக இருப்பாங்க. அப்போ அந்த இடத்த வந்து நாங்கள் அன்னதானம் கொடுக்குறது வந்து பெருசாக பிரியோசனம் இல்லை. ஆனால் இப்படியான இடங்களில் கொடுக்க வந்து கஷ்டப்பட்டதுல வந்து ஒரு நேரம் வந்து சாப்பிட்டா அது ஒரு ஆசீர்வாதம், ஒரு நல்லவன்னு சொல்லி அந்த அக்காவை நம்பினவா. அதால் வந்து இன்றைக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். வாங்க தொடர்ந்து வீடியோக்கா போவோம். இப்போ இது என்னென்னு சொன்னால் இங்கே இது எந்த இடம்னு சொன்னால் துணவி என்ற இடம். இங்கே வந்து நாங்கள் முதலே ஒரு சில உதவிகள் செஞ்சிருந்தாங்க. அப்போ தான் இந்த கோயில் நிர்வாகம் கேட்டோங்க, தம்பி அன்னதானம் கொடுக்குறேன்னு சொன்னால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க, ஏதாச்சும் உதவிகள் செய்கிறேன்னு சொன்னால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லி அந்த வகையில் இங்கே நாங்கள் அன்னதானம் 2-3 தடவை கொடுத்துருக்குறோம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் இந்த கோயில், ஒரு சின்ன கோயில் தான். இந்த கோயிலுக்கு முன்னுக்கு வச்சு தான் சமைக்கிறவ. பின்னுக்கு வந்து கோயில் கட்டுமான பணி அது அப்படியே அரைகுறையா நிற்கிது. நான் நினைக்கிறேன் நிதி பிரச்சனையா இருக்கும், அது அப்படியே நிற்கிது கனகாலமா. வாங்க தொடர்ந்து போய் பார்ப்போம். அங்கே கொண்டு வாங்க. சியான் செல்வநாயகம் முதலாவது பர்த்டே 5ஆம் மாதம் 10ஆம் தேதி. ராசி வந்து விருச்சகம், நட்சத்திரம் வந்து புராடம். என்னென்னு சொன்னால் இதை வந்து நான் இந்த அம்மா மாட்ட சொல்லியிருந்தேன். நான் அப்போ அதை வச்சு தங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த பூசையை செஞ்சவே எனக்கு ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. ஏன்னா இங்கே வந்து ஒரு ஐயரே இல்லை, ஆனால் வந்து அவங்க தங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த பூசையை அந்த தம்பி இந்த பர்த்டேக்காக செய்யணும்னு ஆசைப்பட்டு செய்கிறாங்க தானே. அதே எனக்கு பார்க்கும்போது சரியான சந்தோஷமாக இருந்துச்சு. தொடர்ந்து காணொலியை பாருங்க.
கொடுங்க.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதியுள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. சிவனடியே சிந்திக்கும் இருப்பெருது சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் உவமையில்லா கலைஞானம் உணர்வரிய மெஞ்ஞானம் தவ முதல்வா சம்பந்தர் தாமுணர்ந்தார்.
இது என்ன இது?
இது வந்து சக்கரை பொங்கல்.
ஆ ஆ ம்
சக்கரை பொங்கல் பொங்கி இருக்கிறோம். மற்றது பாயாசம்.
பாயாசம் காய்ச்சிருக்கீங்க என்ன?
இது வந்து சக்கரை பொங்கல் பொங்கி இருக்கிறோம்.
பாயாசம். ம் ம்
மற்றது வந்து பாயாசம். பாயாசம் எல்லாம் செய்திருக்கிறோம்.
ம் சரி சரி. அப்பளம்லாம் எல்லாம் வச்சுருக்கீங்க என்ன?
அப்பளம் மிளகா பொரிச்சிருக்கிறோம்.
சரியா, ஓகே.
இது சாம்பார்.
நீங்கள் கொடுங்க அக்கா. இந்த அக்கா கொடுக்க கேட்குறேன்.
இது சாம்பார்.
அக்கள் வருவீங்க அண்ணா?
ஆகலே இனி வந்து கொண்டிருக்கணும். எல்லாம் வந்து கொண்டிருக்கணும்.
வந்தோன்றிருப்பீங்க. அதான் நீங்கள் அதை முதல்ல
இந்த பிள்ளைகள் இந்த வந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்படி வருவினோம்.
வரீனே என்னடா போன முறை இந்த வேற ஒரு சேனலால் கொடுக்க கூட நான் நினைக்கிறேன் அந்த காசு அனுப்பினாக்கள் ஏதோ கேள்வி கேட்ட என்னடா என்ன சனத்தை பெருசா காணையில கண காசு என்னடா நீங்க அதுக்கு சொன்னீங்க போக போக சனம் வந்து கொண்டே இருக்க மாட்டோம் மாதிரி.
வந்து ஆமாம் காணையில் என்ன வந்து வந்தா வாங்கி சாப்பிட்டு கொண்டு போகணும்.
என்ன ஒரே நேரத்துல எல்லாரும் பெற மாட்டேங்க.
ஒரே நேரத்தில் வரானா உங்களுக்கு இட வசதியும் பிரச்சனை.
வாலியர் கொண்டு வந்து வச்சு கிடப்பாங்க.
இட வசதியும் பிரச்சனை.
நீங்க சாப்பாடு போட்டு கொடுத்து விடணும்
அவளாத்தையும் சாப்பாடு போட்டு
ஓ கொடுத்து விடுவோம்.
துறக்காரர்கள்.
ஓ இப்போ அந்த இங்கே ஒரு மரண வீடு நடந்தது.
அப்படி ஓகே நேற்று
கொஞ்சம் பேர் அரைவாசி
ம்
பேர் அந்த கோயிலுக்கு வரையில தானே அதுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்து விடத்தானே வேணும்.
அவைக்கு கொடுக்கத்தானே வேணும் எல்லாருக்கும். அதானே அது சரி.
செட் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ம்
ஏதாவது பூசியல் வந்துங்க இப்படித்தான் எங்கட காலங்காலமாக இந்த சின்ன பிள்ளைகள் வரம் படிச்சு இப்படி ஒரு சின்ன ஒரு இது மாதிரி தான் இந்த அப்படி
ஆ இல்லை உண்மையிலேயே நீங்கள் இப்படி ஒரு சின்ன கோயில வந்து
ஒரு எளிமையான முறையில அருளை பாதிக்கிறதா இன்னும் ஒரு விசேஷமா இருக்குமென்னு நான் நினைக்கிறேன்.
உண்மைதான் உண்மைதான் இருக்கிறத வச்சு செய்ய வேண்டிய.
அதான் அருள் கிடைக்கும் இருக்கிறத
ம் வாங்க அப்படி வெளியில போவோம்.
இந்த கோயில் என்ன எவ்வளவு காலம் இதே மாதிரி எப்படி எந்த நிலைமையில இருக்குது?
இந்த கோயில் வந்து நாங்கள் யுத்த கால பகுதியில் வன்னிக்கு போனாங்க. 95ஆம் ஆண்டு போய் அப்போ இங்கே ஒரு கோயில் தலைவராக இருந்தவர் நாகேந்திரம் ஐயா வந்து.
ஆ ம்
அவர் வந்து அவற்றை முயற்சியால் இந்த மூலஸ்தானம் கட்டப்பட்டது.
ஆ
அப்போ மூலஸ்தானம் கட்டப்பட்டது. பிறகு அவர் கொஞ்சம் நிதிகளை சேர்த்து இந்த புலம்பெயர் அப்படி இப்படியான ஆட்கள்ன்ற நிதிகளை சேர்த்து அந்த மூலஸ்தானம் கட்டினார்.
ம்
பிறகு நாங்கள் வன்னியால் வந்து இந்த கோபிசம் போடுறதுக்கான ஒழுங்கை செய்து நாங்கள் அது ஊராக்கள்கிட்ட ஒரு ஒரு உதவிகள்
அது என்னண்டு காசு திரட்டி நீங்க கொஞ்சம் கொஞ்சம் வாங்க. ஆனா என்னன்னா இப்ப இந்த ஊர்லயே இப்போ முக்கால்வாசி பேரும் கஷ்டப்படுற நிலைமை எல்லாம் என்ன ஏண்டா அந்தந்த நல்ல வேலைக்கு இப்போ உழைச்சி சாப்பிட்றாங்க.
கஷ்டப்பட்டாங்களாம், கொஞ்சம் கஷ்டம்
அதெல்லாம் தான் நீங்க கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
கொடுக்கணும்னு விரும்பிப்பட்ட நீங்கள் கொடுக்கலாம் கொடுக்குறது.
ஏன்னா இப்ப கோயில் வழியே கொடுக்கலாமா? நாங்க ஒரு பவருக்காக கொடுக்கறது இல்லை இந்த விஷயம். ஒரு நேரம் சாப்பாடுனாலும் சந்தோஷமா ஒரு கஷ்டப்பட்டது
உண்மையில இதில் வந்து உண்மையில கடுமையாக கஷ்டப்பட்டாங்கெல்லாம் வந்து உதவியும் செய்து இந்த சமையல் அவையெல்லாம் சேர்ந்து சமைச்சு அப்படி செய்கிறது உண்மையில ஒரு அவைக்கு ஒரு ஆசி வழங்குற ஒரு இதாக இருக்குது.
அவையே எல்லாம் சேர்ந்து சமைப்பினேன்னு இருக்கும்.
அந்த உதவி திட்டம் செய்தவைக்கு ஒரு உண்மையில ஒரு சந்தோஷமான
சியான் அந்த முதலாவது பிறந்த நாளை முன்னிட்டு முதலாவது பிறந்த நாளுக்கு செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டுதான் அந்த இந்த நாள்ல எல்லாரும் சாப்பிடணும் ஒரு கிராமத்துல என்றான் அவன் ஆசை.
சாப்பிடணும்.
அப்ப அதன்படி செஞ்சிருக்கிறோம். எனக்கு சந்தோஷம். வேற என்ன இதுல இதான் அந்த கட்டுமான பணிகள்லாம் இது இப்படியே இருக்குது. என்ன அது
உண்மையில கட்டுமான பணிகள் மற்ற தளவாடங்கள் இன்றைக்கெல்லாம் நாங்கள் வாடகை தான் இந்த பாத்திரங்கள் எடுத்துனாங்க.
அதெல்லாம் பாடு, அதுக்கெல்லாம் புரியுமான செலவு தானே என்ன?
அதுக்கெல்லாம் புரிமான செலவு. அப்படியான இதுகள் அது இருந்தால் இன்னும் நாங்கள் கொஞ்சம் மெருகூட்டி இருக்கலாம், சாப்பாடு செய்யலாம்.
செய்யலாம்.
ஆனால் ஒரு கட்டுமான பணி எங்களுக்கு இன்னும் ஒரு 1,00,000 ரூபா உதவி செய்தாலும் யாராவது நாங்கள் இந்த சாமியை கொண்டு உள்ளுக்குள்ளே வச்சுருக்கோம்.
அங்க இருக்கிற சமயம் உங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு யோசனையாகும் தானே.
அங்கே இருக்கிற சாமியை கொண்டு போய் நாங்கள் உண்மை அது எங்களுக்கு பெரிய ஒரு தாக்கமாக இருக்குது. அது உண்மையில இந்த கிராமம் கொஞ்சம் தாழ்த்தப்பட்ட கஷ்டப்பட்ட கிராமம் வழியாக இப்படியான இதுகளில் இருக்கிறோம்.
அதை கொண்டே வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க. அதுல என்ன?
அதை வச்சுட்டு
சரி, நான் 1 லட்சம் ரெண்டாவுக்கு என்ன செய்வீங்க?
எங்களுக்கு வந்து மூலஸ்தான வேலை முடிஞ்சா சரி, மற்றதெல்லாம் நிலங்கள் எல்லாம் இழுக்கிற வேலானே.
ம்
மூலஸ்தானத்துக்கு கொஞ்சம் மாவல் ஒட்டி கொஞ்சம் பெயிண்ட் அடிக்கிற வேலைகள் கிடக்கு.
ம் ம் ஓ
மற்ற இந்த முன்னுக்கு நிலம் முழுக்க கிடக்கு.
அதுக்கு 1 லட்சம் ரூபா காணாது என்ன, சும்மா சமாளிக்கிறதுக்கு
ஓ காணாதான் சும்மா சமாளிக்கலாம். எங்களுக்கு இந்த சாமி போய் உள்ளுக்க இருந்தால் காணும் வேண்டிய மாதிரி தான் இருக்கு.
அப்படிதானே. ஏன்னா அந்த அம்மா மாக்களும் அப்போ காய்ச்சி அந்த விஷயத்தை தான்.
அப்படித்தான் எங்களை. ஓ
இப்போ நாங்களன்னா இப்போ நான் போன வீடியோலையும் சொல்லியிருந்தேன், நாங்கள் வந்து எந்த வித மத இதுகளுக்கு நாங்கள் உதவி செய்ய மாட்டோம்.
செய்ய
ஏன்னு சொன்னா அது இல்லைங்கிற நோக்கம்.
மத அடிப்படை இல்லை.
அதான் எங்க உங்களுக்கு விளங்குதானே. நான் இப்போ அது சேர்ச்சா இருந்தாலும் அதுக்கு நாங்கள் உதவி செய்ய மாட்டோம், அதுல தெளிவா இருக்கும்.
அதுதான் அதுதான்
ஏன்னா எங்களோட நோக்கம் வேறு.
நோக்கம்.
இப்போ அன்னதானங்கள் கொடுக்கறது வந்து கஷ்டப்படுற மக்கள் ஒரு வேளை சாப்பிட்றதுக்காக.
கஷ்டப்படுற மாதிரி
ஆனாலும் இப்போ நீங்க கதைக்கிறத வந்து நான் இதுல போடுவேன். காரணம் என்ன, யாரும் உங்களுக்கு உதவி செய்வீங்கன்னா அது உங்களை பொறுத்தது, அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை. நான் உங்களுக்கு ஒரு பண்றது வீடியோ தான் போட்டு விடலாம்.
உண்மையிலே அவைக்கு புலம்பெயர் உறவுகளோ யாராவது இந்த நிகழ்வுகளை பார்த்தால் இது போல இப்படியான சந்தோஷமான ஒரு நிகழ்வு இன்றைக்கு நடக்குது. இது மட்டுமில்லை, பல நிகழ்ச்சிகளை எங்களுடைய ஆள் செய்து தந்திருக்கிறார்.
அதை விட வேற சேனலாலையும் எல்லாம் செஞ்சவங்க இல்லை இதுக்கு.
வேணாலையும் செய்திருக்கணும். அப்போ இனி நாங்கள் எங்களுக்கான
ஆனா இப்படி பாருங்க, எத்தனையோ கோயில்கள் இருக்கிறதுக்கு உங்களோட கோயில்லாம் யூடியூப்ல எல்லாம் போட்டு வந்துருக்காங்க.
யூடியூப்ல அன்னதானங்கள் நல்ல ஒரு விருப்பமா இருக்கு.
அன்னதானங்கள் கொடுக்க எல்லாம். ம்
என்னன்னு சொன்னா நல்ல சந்தோஷமா எல்லாரும் மக்கள் வந்து சாப்பிடணும்.
சாப்பிடுன்னு சின்ன பிள்ளை எல்லாம் அப்படியே சாப்பிட்டு அதை விட பாயாசம் கணக்கு காய்ச்சிருக்கிறீங்க என்ன?
வயசு சிரமமாக செய்திருக்கிறோம்.
ம் இந்த
என்ன செய்ய, நான் இப்போ என்னத்தை உங்களுக்கு சொன்னேனோ அதை செய்கிறேன்.
அதான் உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க செய்யறீங்க.
அந்த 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 இதுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு செய்திருக்கிறோம்.
ம்
ஏன்னா கொடுக்கத்தான் வேணும்ன்றதுக்காக சக்கரை பொங்கல் அதில் இந்த டீம் மூலமா அடுத்த டீமே இருக்கு.
அது சரி அது சரி. இப்ப இந்த டீம் மூலமா அடுத்த டீம் இருக்குமா மேல? என்ன இடம் இல்லை.
இடம் இல்லை அதுக்கான கோயில் எங்கட கோயில் வளம் தான் வளம்.
ம்
ஆனால் இதுக்கேற்ற மாதிரி செய்து கொண்டிருக்கிறோம்.
அங்க காட்டுங்க லட்சன், அங்க காட்டுங்க.
ம்
அப்புறம் புதுவாரம் அங்க வேற அக்கௌண்ட் இருக்கா எடுக்கணும் படியா.
கேமராமேன மாதிரி எடுங்க. நீங்க ரெண்டு பேரும்
குடி குடி. வேற லெவல் இது. இது என்ன இது ஒரு வித்தியாசமான ஃபிளேவர் உண்டு. வீடியோல குடிக்கிறது வைக்கப்படுறது. என்ன மாதிரி செஞ்ச மாடல்?
நான் இந்த பொம்பளையாக்கல்லானே செய்தவ அதெல்லாம்
அதுக்குள்ள ஏதோ அந்த போட்டிருக்கேன், அது என்ன டேம்லாங்க
நான் நினைக்கிறேன் இந்த என்ன போடுற அந்த வாசத்துக்கு போடுறது.
அந்த வாசம் ஒன்று அடிக்குது, அந்த வெனிலா அந்த வாசம் ஒன்று அடிக்குது.
ம்.
கொடிகளை ஏன்னா தெரியல, வாங்கி கொண்டு பின்னுக்கு போறாங்க சாப்பிடுறதுக்கு. வெக்க வர்றாங்களோ தெரியலையா? தம்பி இங்க வாங்க, சாப்பிட்டீங்களா? எப்படி ஓகே சாப்பாடு நல்லா இருந்ததா?
ஓ, நல்லா இருக்கு.
நீங்க எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
யாவட்ட மத்திய.
ஆ யாவட்ட எங்க இருக்காது?
யாவட்ட மத்திய. மத்திய. பத்திராளி.
பெரிய ஸ்கூல் அது. என்ன மாதிரி படிப்பு ஓகே படிக்கிறீங்களா நல்லா? உங்களோட அப்பா என்ன வேலை செய்யறாரு?
அப்பா இல்லை.
அப்பா இல்லையோ? அம்மா என்ன வேலை?
அம்மா வீட்டில் இருக்கு.
வீட்டில் தான். அப்போ சாப்பாடுலாம் என்ன மாதிரிடா உங்களுக்கு?
அண்ணா.
அண்ணா எத்தனை வயது அண்ணாக்கு?
அண்ணா 34.
அண்ணாக்கு 34. நீங்க கடைசி பிள்ளையா?
ஓ.
எத்தனை சகோதரங்கள் உங்களுக்கு?
9.
9 பேர்.
எங்களை அம்மம்மாண்ட சகோதரம் 9.
ஒண்டை விட்ட சகோதரங்களா அவங்க? அவங்க உங்களோட கூட பிறந்த சகோதரங்கள் எத்தனை பேர்?
கூட பிறந்த 5 பேர்.
5 பேர். அப்ப அந்த 30 வயதுன்னு சொன்னீங்களா இல்ல, அவர் சொந்த அண்ணாவோ இல்லாட்டி கொண்ட விட்ட அண்ணாவோ?
ஆ. சொந்தம்.
சொந்த அண்ணா. அவர் தான் உங்களுக்கு இப்போ சாப்பாடுலாம் தர்றார் உழைச்சி மெசம்பியில போறவர்.
ஓ.
சரிக்கா, ஓகே. பக்கம் நான் இப்போ அந்த படியும் பக்கம் அப்பா இல்லைன்னு சொல்லிக்கிற மாதிரி அப்பா அப்பா என்ன வேலைன்னு சொல்லி அப்பா இல்லைன்னு விட்டாங்க.
ஓகே, இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியின் நோக்கம் என்னென்று சொன்னால், நாங்கள் கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்தாலும் அது ஒரு புண்ணியமாக அமையும். அது நான் முழுமையாக நம்புகிறேன். என்னென்னு சொன்னால், நாங்கள் பவருக்காகவோ இல்லை எங்களோட பேருக்காக இன்றைக்கு வந்து எத்தனையோ மத ஸ்தலங்களில் வந்து அப்படி நடக்குது. வந்து இப்போ பவருக்காக பேர் இதுக்காக எல்லாம் செய்கிறது இருக்குது. நானே பார்த்து கவலைப்படுறேன். ஆனால் இப்படியான கோயில்கள் இன்னும் இருக்குது. அப்படியான கோயில்கள் வந்து உங்களோட நிகழ்வுகளை, உங்களோட ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளோ சரி எதுண்டாலும் நீங்கள் எங்களோட இப்படியான மக்களோட வந்து ஒரு நேரம் சாப்பாடு கொடுக்குறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த வகையில் இன்றைக்கு சியான் தம்பிக்கு முதலாவது பிறந்த நாள் 10ஆம் தேதி 5ஆம் மாதம். இன்றைக்கு வந்து சியான் தம்பியின் first birthday. So wish happy birthday. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். காரணம் என்னன்னு சொன்னால், இன்றைக்கு கஷ்டப்படுற மக்கள் இன்றைக்கு ஒரு நேரம் சாப்பாடுன்ற இன்றையோட முடிஞ்சுது, ஓகே. ஆனாலும் அந்த ஒரு நேரம் சாப்பாடு கொடுக்க வந்து அவங்க உங்களை நினச்சி தானே சாப்பிடுவாங்க. இன்றைக்கு இந்த பர்த்டே முன்னிட்டு நாங்கள் சாப்பிட்றோம்னு சொல்லி அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா அமையும். இந்த பணத்தொகையை தந்த அந்த அம்மா அப்பா கதைக்கு வந்து அகல்யா சாருசன் அவைகளுக்கு வந்து மிக்க நன்றி. நாங்கள் இன்னும் ஒரு காணொலியூடாக சந்திப்போம். நன்றி.